கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த வருஷத்தினுடைய கடைசி மாதம் பன்னெண்டாம் மாதம் இல்லையா? பன்னெண்டாம் மாதத்துல இன்னைக்கு முப்பத்தி ஓராம் தேதி. என்னங்க முப்பத்தி ஓராம் தேதி திங்கக்கிழமை. இந்த திங்கக்கிழமை காலை வேளையில நாம கொஞ்சம் ஆண்டவருக்கு நன்றி சொன்னா என்ன? இந்த வருஷம் முழுவதும் நடத்திருக்கிறார்ல, தேவைகள்ல பற்றாக்குறைகள்ல பலகீனத்துல நடத்தினார் இல்லையா? அப்ப நம்ம அதுக்கு நன்றி சொல்ல வேண்டாமா? நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதம் நூற்றி மூன்றாம் சங்கீதம் ஒன்று ரெண்டு வசனத்தை நான் வாசிக்கிறேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. இன்னைக்கு நம்ம சில நேரங்கள்ல நிறைய விஷயங்களை மறந்துடுவோம் இல்லையா? ஜனவரில என்ன நடந்துச்சு இப்ப நீங்க சொல்ல முடியுமா? ஜனவரில கர்த்தர் எப்படி நடத்தினாரு உங்களுக்கு தெரியுமா? பிப்ரவரியில, மார்ச்ல, ஏப்ரல்ல, May, June, July, August, September, October, November, December, இந்த பன்னெண்டு மாதத்துல கர்த்தர் நடத்தி வந்தார்ல. பிள்ளைகளுக்கு பீஸ் கட்ட முடியாத சூழல் இருந்துச்சா இல்லையா? சரியான பராமரிப்பு, வீட்டு வாடகை கொடுக்க முடியாம சில வீடை மாத்துங்கன்னு சொல்லியிருப்பாங்க. வீடு கிடைக்காம கஷ்டப்பட்டு கர்த்தர் வீட்டை காட்டியிருப்பாரு, நீங்க உட்கார்ந்துருப்பீங்க இல்லையா? வீடு, வாகனம், பைக்கு, போக்குவரத்து இல்லையா? எவ்வளவு காரியங்களை கர்த்தர் கிருபையாய் பாதுகாத்து நடத்தி வந்திருக்கிறார். கொஞ்சமா விபத்துல எல்லாம் உங்களை விலைக்கு பாதுகாத்தார. பலவீனங்கள்ல, சுகவீனங்கள்ல, சோர்வுல, நெருக்கத்துல, கடன் பிரச்சனையில, பற்றாக்குறைகள்ல, இடுக்கமான நேரத்துல, சஞ்சலமும் தவிப்பும் சூழ்ந்திருந்த நேரம், மரண போராட்டங்கள், எத்தனை நேரங்கள் மரண போராட்டம் தெரியுமா? இந்த இந்த வாழ்க்கையை நம்ம கடந்து போக முடியுமாங்கிற கேள்விக்குறி எத்தனை முறை வந்துச்சு. பிள்ளைகள் பெற்றோரை கைவிட்ட காலங்கள், பிள்ளைகள் பெற்றோரை பிள்ளைகள் பிள்ளைகள்னு வாழ்ந்தவங்க எல்லாம் இன்னைக்கு ரொம்ப பலகீனமா இருக்கிறாங்க. பிள்ளை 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 பிள்ளைன்னு ஒழுங்கா சாப்பிடாம கொள்ளாம வேலை வேலைன்னு பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆனா அந்த கஷ்டத்தின் மத்தியிலும் பிள்ளைகள் உதவாட்டாலும் கர்த்தர் உதவினாரா இல்லையா? திருமணமான குடும்பங்கள்ல பிரிவினைகள், வருத்தங்கள், சமாதானம் இல்லாத சூழ்நிலை கர்த்தர் நடத்தினாரா இல்லையா? அந்த அந்த சமாதானம் எல்லாம் இல்லாத நேரத்துல கர்த்தர் நடத்தினாரா இல்லையா? ஒன்று சேர்த்தாரா இல்லையா? மறுசீரமைப்பை உண்டாக்குனாரா இல்லையா? கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. விரும்பி திருமணம் பண்ணினீங்களோ, விரும்பாம திருமணம் பண்ணீங்களோ, திருமணத்துல நடுவுல கர்த்தர் தானே இருக்கிறாரு. அப்ப நீங்க சொல்லணும், அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என் ஆத்மாவே, நீ மறந்து விடாதே, மறந்து விடாத.
ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைச்சுக்கிட்டே இருக்கணும். தாவீதுகிட்ட கேட்டு பாருங்களேன், தாவீது அரசன்ட்ட, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதுன்னு சொல்லி பாருங்க. உங்க பலகீனத்துல, உங்க பிரச்சனையில, நெருக்கத்துல, போராட்டத்துல, தேவைகள்ல ஆஹ் எத்தனை முறை வீட்டுக்கு சரியா வர முடியாம வேலை பார்த்து வெளியில இருக்கிறீங்க, வெளிநாடுகள்ல இருக்கிறீங்க, மனைவி பிள்ளைகளுக்காக போனீங்க, சம்பாதிக்கிறீங்க. சந்தோஷம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கத்துல ஒரு வருத்தம் இருக்கத்தானே செய்யுது. பிள்ளைகளுக்காக உழைத்து அனுப்புறோம் பணத்தை. ஆனா பிள்ளைகள் பெற்றோர் பிள்ளைகளை ஆஹ் சரியானபடி நடத்தணும். உங்க பிள்ளைகளை நீங்க ரெண்டு விஷயத்துல நடத்துங்க. நான் உங்களுக்கு சொல்ற அறிவுரை என்னன்னு கேட்டா ரெண்டு விஷயத்துல நடத்துங்க. ஒண்ணு, தேவனுடைய வசனத்துல வார்த்தையில அவங்கள நிற்க பழக்க வைங்க, ஒண்ணு. ரெண்டாவது, விசுவாசத்துல பிள்ளைகளை பெரியவர்களாக்குங்க. அதாவது ஆண்டவர்கிட்ட கேளு அப்படின்னு சொல்லி கொடுங்க, ஆண்டவருடைய வசனத்தை நீ பற்றி பிடிச்சுக்கன்னு சொல்லி கொடுங்க. இந்த ரெண்டு இருந்தா போதும். உங்க பிள்ளைய பிள்ளையாண்டாலும் நடத்த வேண்டியவர்கள் நடத்துவாயானால் முதிர்வரையும் கைவிடாது இருப்பான். வயதான பெற்றோர் இருப்பாங்க, கொஞ்சம் கவனிச்சு அவங்கள உதாசீனப்படுத்தாதுங்க, அவங்களையும் பராமரிங்க, பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. கர்த்தர் இந்த வருஷத்துல உங்களுக்கு செய்த நன்மைகளை நினைத்து ஆண்டவர் கொஞ்சம் நன்றி செலுத்தலாமே, நல்ல கர்த்தரை துதிக்கலாமே, இல்லையா? என் ஆத்துமாவே, அவர் உனக்கு செய்த நன்மைகளை நினைத்து அவரை துதி. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறக்காத, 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 மறந்து விடாத. நிறைய விஷயங்கள்ல ஆண்டவருக்கு நன்றி சொல்லி பழகுங்க. எல்லாவற்றுக்கும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அதாவது இருந்தாலும் சோத்திரம், இல்லாவிட்டாலும் சோத்திரம், புசித்தாலும் சோத்திரம், புசிக்காவிட்டாலும் சோத்திரம். எல்லா நிலையிலும் கர்த்தரை ஸ்தோத்தரித்து மகிமைப்படுத்தி அவருக்கு கனத்தை செலுத்துங்க. இந்த வருஷத்துல உங்களை நடத்தி வந்தவர்கள் அல்லவா, வருகிற ஆண்டு உங்களை என்ன செய்வார்னா மேன்மையா வைப்பார், மகிமையா வைப்பார், ஆசீர்வாதமா வைப்பார். இந்த ஆண்டுல அனுபவிக்காத அந்த அடுத்த ஆண்டுல நீங்க அனுபவிப்பீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஆண்டுக்குள்ள உங்க வருத்தம் பிரச்சனை எல்லாம் ஒழிச்சு விட்டு புதிய வருஷத்துக்குள்ள புது மனுஷனா புது சிரிசுப்பா உள்ள போங்க. அப்படி போனீங்கன்னா அந்த ஆண்டு மிகுந்த ஆசீர்வாதமா இருக்கும். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, நீர் செய்த உபகாரங்களை நாங்கள் நினைத்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் பாராட்டின, நீர் போஷித்த, பராமரித்த, தாங்கின, ஏந்தின, சுமந்த, தப்புவித்த எல்லாவற்றுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து பெரிய காரியங்களை செய்கிறார். கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பெரிய மாற்றம் உண்டாகட்டும். எல்லாரும் உம்மை துதிக்க கர்த்தர் உதவி செய்கிறார். கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.